Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து கேரளா ஸ்பெஷல் அவியல் தான் செய்ய போகிறோம். நான் வந்து உங்களுக்கு தேவையான வெஜிடபிள் எடுத்துக்கோங்க. நான் வந்து கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். தக்காளி ஒன்று, வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, சீரகம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. 2 விசில் வச்சுக்கோங்க. காய் நல்லா வெந்த பிறகு ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், சீரகம், 2 பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், அதனால ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. காய் நல்லா வெந்ததும் அது கூட வந்து இந்த தேங்காய் மிக்சரை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து தாளிப்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன், வரமிளகாய், சீரகம், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிடுங்க. தாளிச்சிட்ட பிறகு வந்து ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. அது வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு. தயிர் ஒரு கப்பு சேர்த்து இறக்கிடுங்க. இப்போ சூப்பரான அவியல் ரெடி.